ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா, இந்திய அமெரிக்க வியாபார ஒப்பந்தம் பற்றி தான். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி படக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் பதினெட்டு சதவீதம் மட்டுமே வரி அப்படின்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இந்தியா பதிலுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தி எட்டு பில்லியன் டாலர் பொருட்களை நாங்கள் வருஷ வருஷம் இறக்குமதி பண்ணிக்கிறோம். அதில் ஒரு குறிப்பிட்ட விவசாய பொருட்களுக்கு, உணவுப் பொருட்களுக்கு நாங்கள் ஜீரோ பர்சன்டேஜ் மட்டும்தான் வரி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியா பதிலுக்கு சொல்லியிருக்கு. இது எந்த வகையில் ஏற்றுமதியில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சமநிலையில் இருக்குங்கிறது எனக்கு புரியல. அவங்க நம்மளுடைய எல்லா பொருட்களுக்குமே பதினெட்டு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. நாம் எல்லாத்துக்குமே குறைச்சி கொடுத்துருக்கோம். நிறைய பொருட்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தான் வரி விதிச்சிருக்கோம் அப்படிங்கிறது என்ன விதமான வியாபார புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு புரியல. இதைத்தான் ராகுல் காந்தி கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதுக்கான பதில்கள் கிடையில. பாராளுமன்றத்தில் அமலு அமளி துமளி தான் நடக்குது. ஒரு வெளிப்படைத்தன்மை கூட இல்லாமல் இந்த ஆட்சி நம்ம அமைதி. எந்த அவங்களுக்கு முழுமையான பலம் மட்டுமே இருக்கிறதுனால, முழுமையான ஆட்சி பலம் இருக்குது, உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறக்காகவே எல்லா ஒப்பந்தங்களையும் எதிர்கட்சிகளையோ அல்லது மக்களையோ கலந்தாலோசிக்காமல் போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது பொதுவாக வெளியிலேருந்து பார்க்கும்போது அரசியலாக தெரிஞ்சாலும் உள்ளே போய் பார்க்கும்போது இந்திய உணவுப் பொருட்கள், இந்திய விவசாயிகள் எந்த அளவுக்கு பாடு பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது தோணுது. சின்ன கு சிறு குறுந்தொழில்கள் என்னவாகும் அப்படிங்கிறது தெரியுது. நம்மளுடைய உணவு பழக்க வழக்கமே மாறி போயிடுமே அப்படிங்கிற பயம் இருக்குது. அவங்களுக்கு பன்றி இறைச்சியும் மாட்டு இறைச்சியும் மைதா பொருட்களும் அவங்க உணவு பழக்கத்தில் முக்கியமான பொருட்கள். அதை எல்லாத்தையுமே இங்கே கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஏற்கனவே பீட்சாவையும் பர்கரையும் பயன்படுத்திட்டோம். வட இந்தியாவிலேருந்து பா பானிபூரிகளையும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளுடைய உணவு பழக்க வழக்க முறை, நம்மளுடைய கலாச்சாரங்கள் எல்லாமே ஒடிஞ்சிக்கிட்டே இருக்குது. விவசாய நிலங்கள் அருகிக்கிட்டே இருக்குது. எழுபத்தி ரெண்டு கோடி பேர் விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இன்னொரு நாட்டிலேருந்து விவசாய பொருட்களை, அதுவும் பூஜ்ஜிய சதவீத வரி விதிப்போடு இறக்குமதி செய்தால் இவர்கள் என்ன ஆவார்கள்? இன்னைக்கு தேதிக்கு டிமார்ட்டை சுற்றி ரெண்டு கிலோமீட்டருக்கு எந்த கடைகளும் கிடையாது. அத்தனை கார்ப்பரேட் நிறுவனங்களும் வளர்ச்சி அதனுடைய நாக்கை எவ்வளவு தூரம் நீட்டி சிறு குறு தொழில்களை சுழற்றி அடிக்க முடியுமோ அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு. சாமானிய மக்கள் வாழக்கூடிய முடியாத சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றின எந்த கவலைகளுமே இல்லாமல் ஒப்பந்தங்கள் மட்டுமே போடப்படுகின்றன. அது அடிபணிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. உலக அரங்கில் இந்தியாவை பற்றி பார்க்கவங்களுடைய பார்வை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியலை. ராகுல் காந்தி ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் ராகுல் காந்தி சொன்னார் அப்படிங்கிறதுக்காகவே அந்த விஷயங்கள் தட்டி கழிக்கப்படுகின்றன.
ரஷ்யா நமக்கு பாகிஸ்தான் விஷயத்தில் எவ்வளோ உதவியாக இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரஷ்யா இன்றைக்கி ஓட்டு போடாமல் நின்றதுனால தான் இன்றைக்கி காஷ்மீர் நம்ம கூட இருக்குது அப்படிங்கிற அடிப்படை நன்றி நமக்கு எப்போவுமே இருந்தே ஆகணும். ஏன்னா திரும்ப ஒரு தடவை பாகிஸ்தான் அந்த பிரச்சனையை ஐநாவில் கொண்டு வந்துச்சுன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ரஷ்யா நமக்கு கூட நிற்பாங்களாங்கிறது தெரியல. ஏன்னா உலகத்திலே கம்மியான ரேட்டுக்கு நான் உனக்கு எண்ணெய் தரேன்னு கொடுத்தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த எண்ணெய் பரிவர்த்தனையை ரத்து செய்து விட்டு அதை விட விலை அதிகமான ஒரு நாட்டிலேருந்து நம்ம எண்ணெயை வாங்கினா என்ன ஆகும்? இவங்களுக்கு கோபம் வரும், அவங்களுக்கு லாபமாகும். இங்கே இந்திய மக்களாகிய நாம் அடுத்து பெட்ரோலுக்கு விலையை அதிகமாக தான் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். என்ன பண்ண போகிறோம்? பெட்ரோல் விலை ஏறிச்சுன்னா அதை சுற்றி அத்தனை பொருட்களும் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி அத்தனை பொருட்களுடைய விலையும் ஏறும். சாமானிய மக்கள் இப்போவே மூச்சு திணற முடியாத அளவுக்கு திணறி போய் ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை திறமை வேறு மாதிரி மாறிடும். இன்னமும் கீழே இறங்கி போயிடுவாங்க. ஒரு பக்கம் பணக்காரர்கள் பணக்காரர்களாகி கொண்டே இருக்கிறார்கள், ஏழைகள் பரம ஏழைகளாகவும் மிடில் கிளாஸ் மக்கள் ஏழைகளாகவும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இதை அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கணும். இல்லை ஒருவேளை நாம் யோசிக்கிறதெல்லாம் தவறாக இருந்து பெரும் தொலைநோக்கு பார்வையோடு இதை செஞ்சிருந்து அது எல்லாமே நல்லதாக மாறிச்சுன்னா ஹாப்பி. ஒருவேளை நல்லதாக மாறலை அப்படின்னா என்ன ஆகும்? அவ்வளோதான். சில சில விஷயங்கள் அப்படியே வலியோடு இருக்கிறது. இது யார் அரசையோ இல்லை ஆளும் கட்சியோ எதிர்த்து பேசக்கூடியது கிடையாது. அமெரிக்கா மாதிரியான ஒரு பெரிய நன் மனப்பான்மையோடு செய்யக்கூடிய ஒருத்தர்கிட்ட நாம் ஏன் போய் அடிபணியணும் அப்படிங்கிறதுக்கான கேள்வி. அதுவும் ட்ரம்ப் மாதிரி ஏடா கூடமான ஒரு ஆள். அந்த ஆள் என்ன செய்வார் எது செய்வார்னு எப்பவுமே யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறது உலகமே பதட்டத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கு. அவர்கிட்ட நாம் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுட்டு அந்த ஒப்பந்தத்தை நாளை பின்ன ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா அந்த ஆள் என்ன முடிவு எடுப்பார்? யோசிச்சு பாருங்கள். இப்போதைக்கு அவருக்கு எப்ஸ்டீன் ஃபைலோட தலைவலி போய்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்குள்ளே மூழ்கிட்டு இருக்காரு. திரும்பி வந்து அந்த ஆள் அடிக்க ஆரம்பிச்சார்னா, இல்லை எப்ஸ்டீன் ஃபைலோட அந்த விகாரத்தையும் அந்த வீக்கத்தையும் மறைக்கிறதுக்காக அடுத்த நாடுகள் கூட சண்டை போட ஆரம்பிச்சார்னா நமக்கு தேவையா? புலிவாலை பிடிப்பதை விட பேசாமல் இருப்பது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் நினைக்கிறாங்க. அரசு என்ன நினைக்க போகிறதோ. நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.